வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு பிராண்டட் எல்இடி டிவி தராங்களா? டாப் லோட் வாஷிங் மிஷின், குவாலிட்டியான குயின் சைஸ் காட்டெல்லாம் ஜஸ்ட் தேர்ட்டீன் தௌசண்ட்க்கும், ஒன்றரை டன் ஏசி எல்லாம் ஜஸ்ட் தேர்ட்டி தௌசண்ட்க்கும், கிரைண்டர் மிக்ஸி எல்லாம் ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட்க்கும் தராங்க. அது மட்டும் இல்லாம கேஸ் ஸ்டவ், ஃப்ரை பேன், தவாலாம் வெறும் டூ தௌசண்ட்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம Mallika பர்னிச்சர்ஸ்ல. இந்த அசத்தலான ஆஃபர்ஸ் எல்லாம் எதுக்கு தராங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம Mallika தின விழா June fourteen, fifteen and sixteen நடக்குது. அது மட்டும் இல்லாம இங்க நிறைய ஆஃபர்ஸும் இருக்கு. Recliner sofa, three seater cushion sofa, king size wooden cot, six seater dining செட்டுக்கெல்லாம் up to twenty percentage offer கொடுத்துட்டு இருக்காங்க. குவாலிட்டியான மேட்ரஸ்க்கெல்லாம் up to thirty percentage offers கொடுத்துட்டு இருக்காங்க. அது கூடவே கிச்சன் அக்சசரி, சில்வர் பாத்திரம், wardrobe, fridge, A C, fan, washing machine, mixie, grinder, plastic chair, dining table, bureau, recliner, sofa நீ எல்லாமே குவாலிட்டி வைஸ் தரமாவும் கலெக்ஷன் வைஸ் யூனிக்காவும் வச்சிருந்தாங்க. உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் ஒரே இடத்துல நாலு மாடியில பிரம்மாண்டமா. இது மட்டும் இல்லாம பிராண்டட் மொபைல் போன்ஸ்க்கெல்லாம் இஎம்ஐ ஆப்ஷனும் அவைலபிளா இருக்கு. நீங்க பஜாஜ் கார்டு வச்சிருந்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி தராங்க. உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க Mallika பர்னிச்சர்ஸ் வாங்க. இந்த Mallika தின விழா June fourteen, fifteen and sixteen இந்த த்ரீ டேஸ் மட்டும்தான் நடக்குது. சோ மறக்காம விசிட் பண்ணுங்க.